குடிநீர் பைப்லைன் அமைப்பதற்கு தோண்டப்பட்ட பள்ளம் சரிவர மூடப்படாததால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதி. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் திருமழிசை பேரூராட்சி பகுதியில் 15 வார்டுகளில் 200க்கும் மேற்பட்ட தெருக்களில் 6000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் 18,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பேரூராட்சியில் 2.0 அம்ருத் எனும் அனைவருக்கும் குடிநீர் வழங்கும் திட்டம் தொடங்கி அனைத்து வார்டுகளிலும் குடிநீர் வழங்குவதற்கான பைப்லைன் போடுவதற்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரிவர மூடப்படாததால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். மற்றும் குறிப்பாக 6வது வார்டு பகுதியில் உள்ள சன்னதி தெருவில் பைப்லைன் போட பள்ளம் தோண்டிய பகுதிகள் சரிவர சீரமைக்கப்படாததால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் படுகின்றனர். பைப்லைன் அமைப்பதற்கு பல வார்டுகளில் பள்ளம் தோண்டும் போது பழைய குடிநீர் இணைப்பு மற்றும் பாதாள சாக்கடை இணைப்புகள் பழுதடைந்து சாலைகளில் குடிநீரும் கழிவுநீரும் தேங்கி நிற்பதால் பொதுமக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் திருமழிசை பேரூராட்சி பகுதியில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்து சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.